வீட்டுக்கு புதுசாக ஹவுஸ் வார்மிங் அந்த மாதிரி பண்ணுறீங்க, கிரகப்பிரவேசம் அந்த மாதிரி பண்ணுறீங்க, டோரை டெக்கரேட் பண்ணுறதுனா நீங்கள் இந்த மாதிரி வந்து டோரை டெக்கரேட் பண்ணலாம். அந்த ப்ளூ கலர் டார்க் ப்ளூவில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாலர் ட்ரேலலாம் விற்கும் டேபிள் கவரு அந்த தான். அந்த நடுவில் இருக்கிற அந்த போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அமேசானில் ஆர்டர் போட்டு இந்த மாதிரி கிளிட்டர் நெட்டு கிளாத்து ஆர்டர் போட்டு வாங்கினது. இதை நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணி நாங்கள் இங்கெல்லாம் பாருங்கள் செலோ டேப்பு, இது வந்து ஸ்டிஃபாக அந்த கிளாத்து, அதனால் செலோ டேப்லாம் ஒட்டி போட் டைப்பில் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் இன்னும் ஸ்டார் மாதிரிலாம் கூட போட்டுக்கலாம். கிறிஸ்டியன்ஸ் வீட்டில் அந்த மாதிரி கிராஸ் போட்டுக்கலாம். இது ஒரு ஐடியாவாக இருக்கும், அதனால தான் இந்த வீடியோ எடுத்தேன். நீங்கள் இந்த மாதிரி என்ன கலரு உள்ளே செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். உள்ளேயும் காமிக்கிறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா உள்ளே அந்த மாதிரி டேபிள் கிளாத் வந்து நல்லா ஃபுல்லாக அந்த நீளத்துக்கு நல்லா ஸ்டாப்பிள் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஃபுல்லாக இழுத்து வச்சு கட்டிடணும். கிராஸ் மாதிரி நாங்கள் கட்டிட்டு வெளியே வந்து அந்த நெட் கிளாத் வெளியே தனியாக போ மாதிரி கட் பண்ணி சலோ டேப் போட்டு ஒட்டியிருக்கோம். இங்கெல்லாம் பாருங்கள், சலோ டேப் அந்த இடத்துல வெளியே போட்டு ஒட்டியிருக்கோம். ஸோ இது வந்து டேபிள் கவர்னு ஒரு பிளாஸ்டிக்கில் இருக்கும் டாலர் ட்ரேலலாம். ஸோ நீங்கள் என்ன கலர் பிளான் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கலர் சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுது ஃபுல்லாக ஒயிட்டு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து ஆர்டர் பண்ணோம் நாங்கள். இதுவும் அமேசானில் தான். ஸோ இந்த மாதிரிலாம் சைடில் வந்து வாலில் வந்து இந்த மாதிரி மாட்டி ஃபுல்லாக அந்த மாதிரி டெக்கரேட் பண்ணோம். இந்த கலர் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த சைடும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இந்த கலர் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஃபுல்லாக அந்த மாதிரி பண்ணியிருந்தோம். ஸோ யாராவது வீடு ஹவுஸ் வார்மிங் கிரகப்பிரவேசம் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் கூட நீங்கள் பிளான் பண்ணலாம். இந்த மாதிரிலாம் கூட நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். அது ஒரு ஐடியாக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன். Thank you. டோரில் இந்த மாதிரி கிராஸ் போட்டது என் ஃப்ரெண்டு தான் இந்த மாதிரி ஐடியா கொடுத்தாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. வந்தவங்க எல்லாமே செம்மையாக இருந்ததுன்னு சொன்னாங்க. ஸோ நீங்கள் யாராவது இருந்தால் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.